அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைய நாளில் என்னென்ன சிறப்புகள் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 6ஆம் தேதி, மாசி மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காகட்டும், நகை சேரணும், தங்கம் நிறைய வாங்கணும் அப்படிங்கிற வேண்டுதலுக்காகட்டும், இந்த வியாழக்கிழமை நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதீத பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 369 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இன்றைக்கி நமக்கு அது டைரெக்டாகவே வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது 3வது மாதம். அப்போ இங்கே 3ங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்தது 6ங்கிற எண் இந்த மார்ச் 6 அப்படிங்கிற தேதியில் வந்துடுது. அடுத்தது 9ங்கிற எண் இந்த ஆண்டானது 2025 இல்லையா, இதனுடைய ஆட் பண்ணும்போது நமக்கு 9ங்கிற நம்பர் வந்து கிடச்சிருது. இவை தாண்டி இன்று நமக்கு மதியம் 3:56 அப்படிங்கும்போது வளர்பிறை அஷ்டமி திதியானதும் பிறக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கும் அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் ஸ்வர்ண தோஷங்கள் நீங்குவதற்காக ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து காலையில் நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக பணமும் சேரும், நகையும் சேரும். அடகு வச்ச நகையும் வந்து வீட்டுக்கு சீக்கிரமாக நீங்கள் மீட்டெடுக்கலாம். திரும்ப வந்து அது அடகு கடைக்கு போகவே போகாது. அந்த மாதிரி ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்து அதில் நான் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் இன்னொரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒரு சிறு துண்டு பட்டையும் அது கூட ஒரு 5 ரூபாயும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போதும், உடனேவே அதை செஞ்சுருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் அற்புதமான பலன்கள் தரும், அதிரடியான பணவரவை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணம் வேணுங்கிறவங்க பணம் சேருவதற்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு 3 நாட்களுக்குள்ளாரையே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பரிகாரங்களுக்கு உடனடி பலன் தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் சாதாரண நாட்களில் செய்யக்கூடியதை காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கை கொண்ட நாட்களில் செய்யும்போது உடனேவே வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் இயல்பாகவே ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு தரக்கூடியது. அதுவும் இந்த நாளில் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு 3 நாட்களுக்குள்ளாரியே நீங்கள் எவ்வளவு பணம் எதிர்பார்த்தீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். இது யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க, அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் அதுலேயுமே எந்த தவறும் கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய சமயத்தில் ராகு காலம், யமகண்டம் இது எல்லாமே வந்து முடிஞ்சிருக்கும். இன்னும் பெஸ்ட்டான டைமிங் சொல்லணுன்னா இன்று மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இரவு 8 to 9ங்கும் போது நமக்கு குருவாரம் இருக்கும். 5 to 8ங்கிறது குபேர காலமாகவும் இருக்கும். நீங்கள் அதை அப்படியே வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கலாம். இல்லை எங்களால் அந்த மாதிரி டைமில் ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா நாங்கள் அப்போ ஆஃபீஸ்லேருந்து வந்துட்ருப்போம், அதனால் எங்களுக்கு வேறு ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளார இது எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கிறது சிறப்பு, அல்லது மண் கப்போ பீங்கான் கப்போ எடுத்துக்கிறது சிறப்பு. இது மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து உண்டு. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட இது போன்ற பொருட்கள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் டம்ளரோ அல்லது பிளாஸ்டிக் டம்ளரையோ வந்துட்டு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு வந்து முழு கிராம்பாக இருக்கணும், அதாவது மொட்டோடு வந்து இருக்கணும். இந்த கிராம்பை ஏன் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நினைத்த காரியத்தை நடத்தி தரக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் இதை நம்ம 3ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாள் இல்லையா, அதனால் அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 3, அதனால தான் இந்த 3 கிராம்பு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது நமக்கு சின்னதாக ஒரு நூல் வந்து தேவைப்படுது. இந்த நூல் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட மஞ்சள் நிறத்தில் நூல் இல்லைங்கும்போது ஒரு வெள்ளை நிற நூல் எடுத்துக்கோங்க, பூக்கட்டுற நூல். அதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கும்போது அது மஞ்சள் நிற நூலாக வந்து மாறிடும். இது வந்து நமக்கு அவசியம் வந்து தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபர பரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி இந்த ஒரு டம்ளர் தண்ணீரையும் நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கோங்க.
அதன் பிறகு இந்த 3 கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த 3 கிராம்பையும் நீங்கள் வந்து ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒன்றா சேர்த்து இப்படி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு பூங்கொத்து மாதிரி வந்து இருக்கும், பஞ்ச் மாதிரி இருக்கும். இப்போ இதை நீங்கள் அந்த மஞ்சள் நிற நூலால் டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. நல்லா கட்டி ஒரு 3-4 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு அந்த காம்பை வந்து பிடிச்சிக்கோங்க. காம்பு பிடிச்சிட்டு இப்போ நம்ம முன்னாடி வச்சோம் இல்லையா தண்ணீர், அந்த தண்ணீரில் வந்துட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்பைரல் சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அபரிமிதமான பணவரவை நம்ம கேட்ட நேரத்திலே கொண்டு வந்து தரக்கூடியது. இந்த ஸ்பைரல் சிம்பிளை இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் வரையணும். உள்பக்கம் இருந்து அப்படியே வெளிநோக்கி இந்த வட்டம் வரைகிற மாதிரி நீங்கள் வந்துட்டு வரையணும். ஒரு 3 தடவை இந்த ஸ்பைரலை வந்துட்டு நீங்கள் இதில் வரைங்க. ஒவ்வொரு முறை வரையும் போதும் உங்களுக்கு இப்போது எமர்ஜென்சியாக எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஒரு உதாரணத்துக்கு 3 லட்சம் பணம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது இந்த முதல் தடவை ஸ்பைரல் வரையும் போது எனக்கு 3 லட்சம் பணம் வேண்டும், 3 லட்சம் பணம் வேண்டும், 3 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பைரலை வந்துட்டு நீங்கள் வரைங்க. சொல்லி முடித்த உடனேயுமே அப்படியே கண்களை மூடி உங்கள் கையில் இப்போ 3 லட்சம் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் என்ன காரணத்துக்காக அதை வந்து எதிர்பார்த்தீங்களோ அந்த தேவை பூர்த்தியான மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு அதே கிராம்பை பயன்படுத்தி உங்களுடைய இடது உள்ளங்கை இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டு, இதனுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல இதே கிராம்பையே இதே மாதிரியே காம்பை பிடிச்சிட்டு எப்படி நம்ம தண்ணீரில் வந்து இந்த ஸ்பைரல் சிம்பிள் வரைஞ்சோமோ அதே போல் இப்போ உங்களுடைய சுக்கரமேட்டு பகுதியிலையும் வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி ஸ்பைரல் சிம்பிள் வரையணும். இப்படி வரையும் போதும் அதே கோரிக்கையவே நீங்கள் சொல்லுங்கள். 3 லட்சம் பணம் வேண்டும், 3 லட்சம் பணம் வேண்டும், 3 லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரியே வந்துட்டு நீங்கள் சொல்லிட்டு வரைஞ்சிருங்க. இந்த ஸ்பைரலை நீங்கள் தண்ணீரில் வரையும் போதாகட்டும் உங்களுடைய உள்ளங்கையில் வரையும் போதாகட்டும் நீங்கள் வேக வேகமாக அவசர அவசரமாக கடமைக்கேன்ட்டு பண்ணக்கூடாது. நல்லா பொறுமையாக இதை ரசித்து வந்துட்டு நீங்கள் செய்யணும். அது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்துட்டு தான் நீங்கள் வரையணும். இப்போ அதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு இப்போ முன்னாடி தண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி பொறுமையாக வந்துட்டு நீங்கள் குடிங்க. அப்படியே மடக்குன்னு ஊற்றிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கணும். இந்த 3 கிராம்பையும் நம்ம கட்டி வச்சோம் இல்லையா, இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுருங்க. பர்ஸ்லேயும் வைக்கலாம், பீரோலையும் வைக்கலாம், ஹேண்ட்பேக்லேயும் வைக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு 15 நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 15 நாட்கள் கழித்து இந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்கில் கற்பூரம் போட்டு எரித்து சாம்பலாக்கி நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறதும் சரிதான். அல்லது ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறது, அல்லது ஏதாவது மண் போன்ற பகுதிகளில், அதாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போடுறது, இந்த மாதிரி நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்று இரவுக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.